Vision 9 சினிமாவுக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரோமியோ. ஸோ விஜய் ஆண்டனி அவருடைய நடிப்பில் வந்திருக்கிற இந்த படம். ஸோ மிருணாளிங்கிறவங்க ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. வைத்தியநாதன் அவர் வந்து இயக்கியிருக்கிறார். ஸோ படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். படத்துடைய கதை வந்து பார்த்திங்கன்னா பழைய கதை தான். கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி கதை வந்து நிறைய வந்திருக்கு. உதாரணமாக மௌனராகம், ராஜா ராணி, ஸோ இந்த மாதிரி நிறைய கதைகள் வந்திருக்கு. பட் இவங்க ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்காங்கிறது தான் இந்த உண்மையான விஷயம். ஸோ இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா கதை தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சத்தை கிள்ளாதே, மௌனராகம், ராஜா ராணி, ஸோ இது மாதிரி லைனாக எவ்வளோ படங்கள் வந்தாலும் ஸோ இதை வந்து வேற ஒரு பேட்டர்னில் பண்ணணும், இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா, இதை எப்படி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு ஒரு லோ பட்ஜெட்டை தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய பட்ஜெட்னு சொல்ல முடியாது, ஒரு லோ பட்ஜெட் ஃபிலிம் தான். ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்கணும் போது படத்துடைய கதை, ஸோ ஹீரோயினுக்கு வந்து நிறைய ஆசைகள், எப்படியாச்சும் வந்து நம்ம பெரிய ஹீரோயின் ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருக்கிற ஹீரோயின், யாரையுமே நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு ஒரு லவ் இல்லை லைஃப்பில், நான் ஒரு 35 வயசு வரை வந்து வெளிநாட்டிலேருந்து சம்பாதிச்சிட்டேன், எனக்கு காதலுங்கிறது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குகிற ஒரு ஹீரோ. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணை பார்க்கும்போது உடனே பிடிச்சிருது ஹீரோக்கு. ஸோ அவங்க ஒரு எக்கனாமிக்கல் கண்டிஷனில் வந்து அப்படி ஸ்டக் ஆகி போய் நிற்கும் போது இவங்க ஹெல்ப் பண்ண போது ஸோ பொண்ணு கேட்குறாங்க, உடனே கொடுத்துட்றாங்க. ஸோ ஒரு நிர்பந்தத்தின் பேரில் கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்னென்ன ஆச்சு, ஸோ ரெண்டு பேரும் வந்து மனம் ஒத்து கடைசியில் சேர்ந்தாங்கிறது தான் கதை. ஸோ இதுதான் வந்து படத்துடைய விஷயம். பட் படம் வந்து எப்படி இருக்கணும் போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அந்த ஹீரோயின் இன்ட்ரடக்ஷன், ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஹீரோயின்ங்கிற ஒரு கனவுல அவங்க பெருசாக வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. பட் எதுவுமே நடக்காமல் எல்லாத்துக்குமே தோல்வி தோல்வின்னு இருக்கும்போது ஒரு பாட்டியுடைய சாவு, பாட்டியை தாத்தாவை இறந்துருவா. ஸோ அந்த தாத்தாவுடைய சாவில் வந்து போகும்போது அங்கே வந்து ஹீரோ வந்து இவரை பார்த்தா அப்படியே இந்த பொண்ணோட மயங்குறதும், ஸோ அதுக்கப்புறம் நடக்கிற சின்ன இன்சிடெண்ட்டில் வந்து அவங்க ஹெல்ப் பண்ண போய் நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. அப்புறம் அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சேர்ந்து வாழ மாட்டேன், எனக்கு பிடிக்கல, என்னோடய எய்ம் தான் பெருசு அப்படிங்கிற லெவலில் வந்து முரண்டு பிடிக்கும்போது படம் வந்து வேறு லெவலில் போகுது. விஜய் ஆண்டனி வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப இறங்கி போய் அந்த பொண்ணுடைய மன இயலை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃப்ரெண்டாக வேற ஒரு டெட் கால், வேற ஒரு கால் மாதிரி பேசி அப்புறம் நெருங்கணும்னு பார்க்குறாரு. அதை வந்து நம்ம யோகி பாபு தான் ஐடியா கொடுக்குறாரு. ஸோ இப்படியே வந்து போகும்போது ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்ஷிப், அப்புறம் நேராக பார்த்தா விரோதி, அந்த பக்கம் ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரி ஒரு ட்ராக்கில் போனாலும் கடைசியில் அப்படி இப்படி கொண்டாந்து முடிச்சிடறாங்க. ஸோ படம் வந்து நல்ல ஒரு பேட்டர்னான சூப்பர் பேட்டர்ன் சப்ஜெக்ட் தான், இல்லைன்னே சொல்ல முடியாது. ட்ரீட்மெண்ட்டில் வந்து என்ன பிரச்சனையாச்சுன்னா, இவங்க வந்து சினிமா நடிகை ஆகணும் அப்படிங்கிற எய்ம் தான் இவங்களோட மேஜரான ஒரு விஷயமாக இருக்கும்போது அங்கே வந்து படம் வந்து கொஞ்சம் கிராஃப் கீழே இறங்குது. அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி ரொம்ப சட்டிலாக போயிட்டு கடைசியில் வேணுட்டே வந்து ஒரு மசாலாத்தனமான ஒரு விஷயங்கிறது எல்லாமே பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே இல்லை, எல்லாமே ப்ரெடிக்டபுளாக இருக்குன்றது தான் படத்துடைய பெரிய மைனஸே.
ஏன்னா ஒரு படம் எப்படி இருக்கணும், படம் வந்து ஒரு காட்சி அமைப்பு அப்படி பார்க்கும்போது அப்படி ஸ்க்ரீனோட ஸ்க்ரீனாக ஒன்ற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இந்த படத்தில் அது மிஸ்ஸிங், அதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா வந்து இது வந்து விஜய் ஆண்டனி வந்து ஏதோ சேலரி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நடிச்ச மாதிரி தான் இருக்க முடியும். மற்றபடி வந்து ரொம்ப ஒரு இன்டர்மிசியாகவும், ஏன்னா அவர் வந்து எடிட்டிங்லேருந்து எல்லாத்துலேயுமே உட்காருவார் விஜய் ஆண்டனி. அப்படி இருந்தும் இந்த படம் வந்து அவ்வளோ பெருசாக வராது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு வந்து விஜய் ஆண்டனியோடைய கதையுடைய அந்த டெம்ப்ட் தெரிஞ்சு அழகாக செலக்ட் பண்ணுவார் படத்தை. இது வந்து அவர் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு காமெடி படம் நடிச்சிருப்பார், இந்தியா பாகிஸ்தான் நினைக்கிற படத்தோட பேர். ஸோ அதே பேட்டர்னில் தான். பட் அது ரொம்ப மொக்கங்க, இந்தியா பாகிஸ்தான் ரொம்ப மொக்க. பட் இது அந்த அளவுக்குலாம் மொக்கன்னு சொல்ல முடியாது. பட் இதில் வந்து ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து யாருமே ஒரு பெரிய ஸ்கோப், யோகி பாபு வரார். ஸோ அவர் வந்து அவருடைய ஆக்டிங் வந்து செட்டிலாக பண்ணியிருக்காரு. இளவரசு அப்பா வருவார், அவரும் வந்து கொஞ்சம் செட்டிலாக பண்ணிவிட்டு அப்படியே போயிடுறது தான். மற்றபடி வந்து sudha, நம்ம வந்து டூயட்டில் வந்து பிரபுவோட அம்மா வருவாங்களா, அவங்க தான் இவங்களுக்கு அம்மா வராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேரக்டரைசேஷன் எல்லாமே இருந்தாலும் படம் வந்து கிரிப்பியாக இல்லைங்கிறது தான் பெரிய ப்ராப்ளம். ஏன்னா வந்து ஒரு படம் பண்ணுறவங்க வந்து ஒரு லைஃபாக நினச்சி பண்ணும்போது மிஸ் ஆகும். ஏன்னா வந்து எப்பேற்பட்ட ஆளுக்கும் வந்து ஒரு மிஸ்ஸிங்கிறது வரும். பட் இது நல்ல கதை, நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா வேறு லெவலுக்கு போக வேண்டிய ஒரு கதை கடைசியில் வந்து சொதப்புனது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி வந்து நீங்கள் வந்து தியேட்டரில் ஒரு வாட்டினா ஜஸ்ட்டு சும்மா வேணால் போய் பார்க்கலாம் முடியும். ஒன்றும் பெரிய பெப்பியோ பெரிய எதிர்பார்ப்போ பெரிய இப்போ வந்து விஜய் ஆண்டனியோட ஃபிலிம் கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னு வைங்களேன், சலீம் இருக்குது, நான் இருக்குது. ஸோ எவ்வளோ திரைப்படங்கள் வந்து வந்து அவர் அட்டகாசம் பண்ணியிருப்பார். ஸோ அந்த படம்லாம் வந்து இந்த கிராஃபோட ரேஞ்ச் வேறு. பட் இந்த கிராஃப் ஒன்றுமே இல்லைங்க. கடைசியாக அந்த பிச்சைக்காரன் 2 கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு கிராஃப் தான். ஸோ நல்ல ஒரு கிராஃபில் இருந்த படம் தான். பட்டு அதெல்லாம் இங்கே பார்த்துட்டு இந்த படம் வந்து ஒன்றும் பெருசாக இல்லைங்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா வந்து படம் கதை செலக்ட் பண்ணும்போது கதை பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன் பிளேயில் வந்து கோட்டை விட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது ஒரு நிறைய ட்ராமா மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து படத்தை சொதப்பினது. மற்றபடி வந்து படம் ஒரு வாட்டி வேணால் சும்மா ஜஸ்ட் ஒரு வாட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision 9 சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.